ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி, பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் செய்ய வேண்டியது என்ன? பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் செய்ய வேண்டியது என்ன? பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு 5 குறிப்புகளை பார்க்கலாம். கடைசி பரியந்தமும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாயிருக்க வேண்டும். இது அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ரெண்டாவது, ஆவியின் கனிகளை கொடுக்க வேண்டும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் வசனம் 22, 23. மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தக்கூடாது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நான்காவதாக, பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். ஐந்தாவது, ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இந்த 5 காரியங்களையும் நாம் ஆராய்ந்து பரிசுத்த ஆவி பெற்றிருக்கின்ற நாம் இவைகளை செய்ய வேண்டும் என்பது வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை நமக்கு இருதயத்தில் பதிய வைத்து அதன்படி செய்ய உதவி செய்வாராக. ஆமென்.